சிறப்புமிகு இந்த ஒரு நடைபயணத்தில் தமிழக மக்களின் உரிமையை மீட்கவும் நமது எதிர்கால தலைமுறையை காக்கவும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நூறு நாள் நடைபயணத்திலே நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அல்டிமேட் ஸ்டார் அஜித் போல அழகுடைய மருத்துவர் anbumani ramadoss அவர்களுடைய இந்த நடைபயணம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே முதன் முதலில் பார்த்தேன். பழவேற்காடு பகுதியிலே மீனவ கிராமங்களிலே அந்த பகுதியிலே ஒட்டுமொத்தமாக கடல் முழுவதும் அழியப்பட்டு அங்குள்ள மீனவ மக்கள், மீனவ மகளிர்கள் ஒட்டுமொத்தமாக அவருடைய துடை தொடைப்பகுதி வரை ஒரு சிரங்கு மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ஒட்டுமொத்தமாக மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவரை முதல் முதலில் பார்க்கும்போது ஒரு பிரகாசமான ஒரு உருவத்தை முதலில் பார்த்தேன். அவரை அப்போ பார்த்த பொழுது மட்டுமல்ல, அதன் பிறகு இந்த பசுமை தாயகம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக மூலதாரமாக இருந்தது அந்த பழவேற்காடு பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்ற மீனவர்களுக்கான ஒரு குரலாக அன்று உரைத்தது dr. anbumani ramadoss அவர்கள். தொலை தூரத்திலே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழகம் வளம் பெற வேண்டும், தமிழகத்திலே மாற்றம் வர வேண்டும் என்றால் மாற்றம் முன்னேற்றம் என்ற அவருடைய கொள்கைகளை, அவருடைய கோட்பாடுகளை, அவர் அன்று அன்று திட்டிய தீட்டங்களை நீங்கள் ஒருமுறை தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தினாலே இங்க மாற்றம் உருவாக்கப்படும், தமிழகம் வளர்ச்சி அடையும். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய அறிவாற்றல் மிகுந்த, ஆற்றல் மிகுந்த, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற anbumani ramadoss அவர்களுடைய வழிகாட்டுதல் இந்த தலைமுறையை ஒரு மாற்றம் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருந்து கொடுக்கின்ற ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் ஒரு வளம் பெற முடியும். மீனவ கிராமங்களிலே தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு கோடி மீனவ மக்கள் இந்த பழங்குடி பட்டியலை சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிராமங்களிலும் மீன் விலை விற்க வேண்டும், மீனுக்கான ஒரு நடை தர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள், கிடைக்கவில்லை. ஐயா அவர்கள், சின்னையா அவர்கள் இதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்கப்பட வேண்டும். மீன் வளம், மீனவர்களுக்கான ஒரு வளத்தை உருவாக்கி அந்த வளங்களை காக்க வேண்டும். இது தலைமுறையை காக்கப்பட வேண்டும். உரிமை என்பபோது மீனவருடைய இடங்களில் பூர்வீகமாக பல நூறு வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மீனவ மக்களுக்கு அவர் பூர்வீக பட்டா கூட கிடைக்கவில்லை. அது ஐயா அவர்கள் இதை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு நடைமுறை உருவாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் மீனவருடைய கோரிக்கை. நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் செயல் வீரர், அவர் வந்து அஞ்சு நிமிஷம் பேசினாரு. நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அண்ணன் அவர்கள் மீனவர்கள் மாநாட்டிலே வர வேண்டும், எங்கள் கோரிக்கைகளை நான் வலியுறுத்தும் போது வலியுறுத்தி அதை செயல்படுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய நண்பர் கால கல்லூரி நண்பர் அப்சல் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.